முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தைப்பொங்கல் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்பட உள்ளது. இதனால் இரண்டு கோடி இருபது லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தைந்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர்களும் பயன்பெறுவார்கள். அரசுக்கு ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஆறு கோடி செலவை ஏற்படுத்தும். மேலும் பொங்கல் திருவிழாவை ஒட்டி இலவச வேட்டி சேலைகள் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து வழங்க அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது என குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையின் போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசி, கரும்பு, வெல்லம் உள்ளிட்ட பல்வகை பொருட்கள் வழங்கப்படும். அத்துடன் ஆட்சி நிர்வாகத்திற்கு ஏற்றாற்போல் ரூபாய் ஆயிரம் முதல் பரிசு தொகுப்புடன் வழங்கப்படும். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை தமிழக அரசு நேற்று அறிவித்தது. ஆனால் அந்த தொகுப்பு அறிவிப்பின் போது மக்களுக்கு பொங்கல் ரொக்கம் அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் பொங்கல் பரிசு ரொக்கம் அறிவிக்காதது ஏன் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், பொங்கல் தொகுப்பில் இந்த முறை ரூபாய் ஆயிரம் வழங்கப்படவில்லை. கடந்த ஆண்டு புயல், மழை போன்ற பேரிடர்களுக்கு அரசு ரூபாய் இரண்டாயிரம் கோடி வரை செலவு செய்துவிட்டது. பேரிடருக்கான மாநில அரசு நிதியை விடுவிக்கும்படி மத்திய அரசிடம் கோரினோம். ரூபாய் மூன்றாயிரம் கோடி கேட்ட நிலையில் ரூபாய் இருநூத்தி எழுபத்தைந்து கோடி மட்டுமே மத்திய அரசு வழங்கியது. பொங்கல் தொகுப்புக்கு தற்போது வரை ரூபாய் இருநூத்தி எண்பது கோடி செலவிடப்பட்டுள்ளது. நல்ல சூழல் வரும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிலையில் தமிழக அரசு ஏன் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகை வழங்கவில்லை என்பது குறித்தும் சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. சட்டமன்றத்தில் ஆளுநர் உரை மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய அதிமுக உறுப்பினர் கோவிந்தராஜ், அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்க பணத்துடன் பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை, முந்திரி என பல்வேறு விதமான பொருட்கள் அடங்கிய சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கியதாகவும் தற்போது ஆயிரம் ரூபாய் கூட வழங்கவில்லை என பேசினார். அதற்கு பதிலளித்து பேசிய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலாக கலைஞர் தான் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டத்தை தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஆட்சியில் இருந்த அதிமுக இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆகிய இரண்டு ஆண்டுகளில் சல்லி பைசா கூட தரவில்லை. கொரோனா காலகட்டத்தில் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தற்போதைய முதல்வர் கூறிய நிலையில் ஆயிரம் ரூபாய் மட்டுமே அதிமுக கொடுத்தது. ஆட்சிக்கு வந்தவுடன் மீதமிருந்த நான்காயிரம் ரூபாய் தொகையை அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி வழங்கினார் என்று கூறினார். இதற்கிடையில் பேசிய அவை முன்னவரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன், அதிமுக தேர்தல் காலம் என்பதால் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுத்தீர்கள், எங்களுக்கு தேர்தல் வரவில்லை எனவும் தேர்தல் வந்தால் பணம் தருவது குறித்து பார்க்கலாம் என்று கூறினார். தேர்தலுக்காக தான் பொங்கல் பரிசு கொடுக்கிறோம் என்பதற்காக துரைமுருகன் பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது தொடர்பாக பொதுமக்கள் கூறுகையில், இங்கே பணக்காரர்கள் மட்டுமல்ல, ஏழைகளும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பொங்கல் பரிசு கொடுப்பது நல்லதுதான், ஏதாவது ஒரு செலவுக்கு ஆகும் என்று குறிப்பிட்டனர். சிலர் ஆளும் அரசை விமர்சித்து பேசவும் செய்துள்ளனர். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது பொங்கல் பரிசு தொகுப்பில் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். ஆனால் தற்போது ஐநூறு ரூபாய் கூட கொடுக்கவில்லை. அதுதான் அரசியல் என்று ஆதங்கப்பட்டனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வருகிறது. அதை கருத்தில் கொண்டு ரொக்கம் கொடுத்திருக்கலாமே என கேட்டனர். மக்களுக்காக வழங்க வேண்டிய தொகை இது. நாங்கள் இதற்காக வீட்டு வரி, தண்ணீர் வரி கட்ட வேண்டும், கட்டாமலேயே விட்டு விடலாமே என்று கேட்டுள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.